ராம சீனிவாசன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பார்ப்பனர் மீட்டிங்கில் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இங்கே ஒருத்தர் அந்தணர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன்னு சொன்னார். அப்போல்லாம் அந்தணர் அதிரடி படைலாம் நீங்கள் வச்சிருக்கக்கூடாது, நீங்கள் அந்தணராக மட்டும் இருக்கணும், அதாவது உபஞானம் மட்டும் தான் பண்ணணும், நீங்கள் அதிரடி படலாம் நீங்கள் வச்சிருக்கக்கூடாது, அதுக்கெல்லாம் சூத்திரராகிய நாங்கள் இருக்கோம் அடிமையாக இருக்கிறதுக்கு, உங்களுக்கு அடியாளர்களை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்கிறார். பார்ப்பனர்கள் அருவாள் கம்பு எடுக்கக்கூடாது, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் உபஞானம் பண்ணணும், நீங்கள் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையான இடத்துல இருக்கணும், அடியாளர்கள்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு ஓப்பனாக பேசுகிறாரு. எப்படி தான் இப்படி பேச முடியுதுன்னு தெரியல. இதில் பார்ப்பன மாமிகளுக்கு வேறு அட்வைஸ் வேறு பண்ணுறாரு. என்னென்னா, ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை நிப்பாட்டாதீங்க, 4-5 குழந்தை பெற்றுங்க. இது ஏன் சொல்கிறாருன்னா, அதாவது இங்கே இருக்க நான் பிராமினுக்கு எதிராக நீங்கள் பேசணும், நீங்கள் அரசியல் செய்யணும், நீங்கள் உங்களை அடிமைப்படுத்தி வச்சுக்கணுன்னா நீங்கள் வந்து அதிக குழந்தை பெற்றுக்கிட்டா தான் பண்ண முடியும், நீங்கள் சிறுபான்மை ஆனால் அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு விளக்கம் தராரு. இந்த சூத்திர அடிமை போய் அங்கே விளக்கம் தர, அதாவது ஒரு போஸ்டிங் போடுறாங்கன்னா, ஒரு 10 போஸ்டிங் போடுறாங்கன்னா அதில் தகுதியான ஆள் எஸ்சி இருந்தால் ஃபஸ்ட்டு எஸ்சி எடுத்துருவாங்களாம், அப்படியே எடுத்துருவாங்களாம். அதில் சீட்டு கோட்டா கணக்கெலாம் கிடையாது, இப்போ எத்தனை சதவீதம் அப்படிலாம் கிடையாது பார்த்துங்க. இவர் சொல்கிறாரு. அடுத்து ஓபிசியில் எத்தனை பேர் இருக்காங்களோ அப்படியே எடுத்துருவாங்களாம். அதனால் அதில் பார்ப்பனர் போக முடியாது, பார்ப்பனர் மிஞ்சி போனால் தான் பார்ப்பனர் போக முடியும். அதாவது பாவம் பார்க்குறாரு இவர், பார்ப்பனர்லாம் எவ்வளோ பாவமான ஜென்மம் அப்படின்னு சொல்ல வராரு. அவங்க பாவம் பார்த்தீங்களா அப்படின்னு அங்கே இருக்க சூத்திர அடிமைகளுக்கு எடுத்து கூறுறாரு. அதுவே ப்ரைவேட் செக்டரில் போனால் எஸ்சி எஸ்டி ஓபிசி பார்ப்பனர் இருந்தாலுமே டேரெக்டாக அவங்க பார்ப்பனர் எடுத்துப்பாங்க. அதாவது பிறப்பின் அடிப்படையில் ப்ரிவிலேஜ் இருக்குது அவங்களுக்கு அப்படிங்கிறத வெக்க மான சூடு சோரணம் இல்லாமல் சொல்லுது. பிறப்பின் அடிப்படையிலே அவங்க அறிவாளி, திறமசாலி அப்படின்னு எடுத்துப்பாங்களாம். அதான் சொல்ல வராப்புல, ப்ரைவேட் செக்டரில் அப்படி எடுத்துப்பாங்க, ப்ரைவேட் செக்டரில் இடஒதுக்கீடு வேணும்னு ஒரு தரப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, இதுதான் காரணம். அவங்களுக்கு பிறப்பின் அடிப்படையிலே அவங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது பார்த்துங்க, அந்த சலுகை இருக்குது, உள்ளே போகிறதுக்கான சலுகை.